தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்துறை நிறுவன நம்முடைய அமைச்சர், வாழ்விட மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர், மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பிற்கினிய தாமோ அன்பரசு அவர்களே, துறையினுடைய எங்களுடைய இயக்குனர் மதுசூதனன் IAS அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, நம்முடைய காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் செல்வம் அவர்களே, அன்பிற்கினிய சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களே, கருணாநிதி அவர்களே, ஈகா அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற நமது மறைமலைநகர் நகர்மன்ற தலைவர் சண்முகம் அவர்களே, செங்கல்பட்டு நகர்மன்ற தலைவர் தேன்மொழி அவர்களே, கூடுவாஞ்சேரியினுடைய நகர்மன்ற தலைவர் நமது கார்த்திக் அவர்களே, வருகின்ற அரசு அலுவலாளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு, ஏற்கனவே ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு முன்பு 15 நகராட்சிகள் மாநகராட்சிகள் மட்டும்தான் இருந்தது. இந்த 4 ஆண்டு காலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 10 புதிய மாநகராட்சிகள் உருவாக்கப்பட்டது. அதிலே ஒன்றுதான் தாம்பரம். தமிழகம் எங்கும் இன்றைக்கு 25 மாநகராட்சிகள் இருக்கிறது, 138 நகராட்சிகள் இருக்கிறது, 490 பேரூராட்சிகள் இருக்கிறது. இதெல்லாம் இந்த காலத்தில் இந்த 4 ஆண்டு 5 ஆண்டு காலம் முடிகிற காலம் இந்த ஆட்சியினுடைய கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலத்தில் உள்ளாட்சித்துறையிலே இது போல நகர்ப்புறத்துறைக்கு எந்த காலத்திலும் நிதி ஒதுக்கி தரவில்லை. நாங்கள் கலைஞரிடம் முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் போது நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். நம்முடைய 3 முறை 4வது முறையாக தளபதியிடம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நகராட்சி துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் 25,000 கோடி பணம் ஒதுக்கி தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். ஆனால் தான் பல்வேறு பணிகள் எடுத்து புதிதாக செய்யப்படுகிறது. இந்த தாம்பரம் மாநகராட்சிக்கென்று புதிய கட்டிடம், மாநகராட்சி அலுவலக கட்டிடமே 45 கோடி ரூபாய்க்கு இப்போது நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். கட்டட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சாலைகள் மட்டும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் 253 கோடி ரூபாய்க்கு இந்த மாநகராட்சியிலே சாலைகள் நடைபெற்றிருக்கிறது. வடிகால் பணிகள் 38 கோடி ரூபாய்க்கும், வாகனங்கள் 23 கோடி ரூபாய்க்கும், தெருவிளக்குகள் 56 கோடி ரூபாய்க்கும், குடிநீர் வசதி 30 கோடி ரூபாய்க்கும், குளம் அபிவிருத்தி 10 கோடி ரூபாய்க்கும், பூங்கா அபிவிருத்திக்கு 4 கோடி ரூபாயும், மின்மயானம் அமைப்பதற்காக 11 கோடி ரூபாயும், பேருந்து நிலையத்திற்காக 4 கோடி ரூபாயும், அலுவலக கட்டிடங்களுக்கு 45 கோடி ரூபாய்க்கும், சந்தைக்காக 4 கோடி ரூபாய்க்கும், அறிவுசார் மையம் புதிதாக 4 கோடி ரூபாயிலும், பள்ளி கட்டிடம் பராமரிப்புக்கு 8 கோடி ரூபாய் செலவிலும், தூய்மை அந்த இந்தியா திட்டத்தின் கீழ் 155 கோடி ரூபாய்க்கும், பாதாள சாக்கடை திட்டம் 950 கோடி ரூபாய்க்கு பாதாள சாக்கடை திட்டம் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 1660 கோடி ரூபாய் அளவிலே 4.5 ஆண்டு காலத்திலே தாம்பரம் மாநகராட்சிக்கு மட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் மறைமலை நகர நகராட்சிக்கு 395 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுவாஞ்சேரி நகராட்சிக்கு 53 கோடி ரூபாயும், மாமல்லபுரத்திற்காக அது பேரூராட்சியாக இருந்து இப்போதுதான் நகராட்சியாக மாறி இருக்கிறது 31 கோடி ரூபாயும், செங்கல்பட்டுக்கு 427 கோடி ரூபாயும், மதுராந்தகத்திற்கு 55 கோடி ரூபாயும். ஆக நகராட்சிக்கு மட்டும் மாநகராட்சிக்கு 1700 கோடி என்றால் நகராட்சிக்கு 1000 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். அதை தாண்டி பேரூராட்சிக்கு 229 கோடி ரூபாய் அச்சரப்பாக்கம், இடைக்கழி நாடு, கருங்குழி, திருப்பேரூர், திருக்கழுக்குன்றம் ஆகிய பேரூராட்சிகளுக்கு 229 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. 1700, 2700, கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற பகுதிகளுக்கு மட்டும் நம்முடைய முதலமைச்சர் நகர்ப்புறத்துறைக்கு மட்டும் வழங்கியிருக்கிறார்கள். இதை தாண்டி 400 MLD குடிநீர் திட்டம், கடல்நீரை குடிநீராக திட்டம் ஒன்று புதிதாக இப்போது உருவாக்கப்பட்டிருக்கிறது 4000 கோடி. அந்த 4000 கோடியில நம்ம தாம்பரம் நகருக்கு 400 கோடி, 400 MLDயில 154 MLD குடிநீர் தாம்பரம் அந்த மாநகராட்சி பெற்ற பகுதிக்கு மட்டும் வழங்க வருகிறோம். விரைவிலே அந்த திட்டம் இன்னும் ஓரிரு மாதங்களில் தொடங்க இருக்கிறது. முழு அளவுக்கு இல்லை என்றால் ஓரளவுக்கு முதலிலே தொடங்க இருக்கிறது. பைப் லைன்லாம் போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி 18 கிராமங்கள் ECR ரோட்லேருந்து இங்கே வரும்போது 18 பெரிய ஊர்களுக்கு இணைப்பு தந்து குடிநீர் இணைப்பு தருகிற பணியும் இப்போது நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். இதை தாண்டி நாளை காலையிலே நம்முடைய முதலமைச்சர் செம்பரம்பாக்கத்திலே சென்னைக்கு குடிநீர் திட்டத்தை துவங்கி வைக்க இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் பொறுப்பேற்ற போது 4,24,00,000 பேருக்கு தான் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. 1972ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் 4,28,00,000 மக்களுக்கு வழங்கப்பட்டது. நம்முடைய முதலமைச்சர் வந்து 4.5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 3 கோடி மக்களுக்கு கூடுதலாக 7 கோடி அளவிற்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரை தாண்டி சென்னை மாநகரிலே தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட போது 875 MLDயிலிருந்து 900 MLD தான். ஒரு MLD என்பது 10 லட்சம் லிட்டர், 900 MLD தான். இன்றைக்கு நாள்தோறும் 1300 MLD Chennai மாநகர மக்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உள்ளாட்சியிலே நகராட்சித்துறையை அவரே உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தபோது இந்த துறையில என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அத்தனை முழுமையும் செய்யப்பட்டிருக்கிறது.
ராஜா அவர்கள் சொல்கிற போது சொன்னார், பாதாள சாக்கடை திட்டம் புதிதாக இங்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஈகா சொல்லியிருக்கிறார், எங்களுடைய பாதாள சாக்கடை திட்டம் வழிகிறது, அதை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய துறையினுடைய இயக்குனர் அவர்களும் இங்கு வந்திருக்கிறார், மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கு இருக்கிறார்கள். உரிய முன்மொழிவை எடுத்து அந்த பணியை செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக முயற்சி எடுப்போம் என்பதை தெரிவித்து, நம்முடைய தண்டபாணி மகன் கார்த்திக் சொன்னார், எங்களுக்கு பிளே கிரவுண்ட் வேணும், 3 கோடி ரூபாய்கள் வேணும்னு அவர் ஒரு சீட்டு கொடுத்திருக்கிறார். எனவே இதுபோல திட்டங்களை தொடர்ந்து நான் ஒரு அடுத்தடுத்து இருக்கிற போது செய்ய முடியும். இருந்தாலும் இதை கவனித்து எங்கேயாவது பணம் மிச்சம் மிச்சம் இருந்ததுன்னா கொடுத்து உங்களுக்கு நிச்சயம் அந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய முயற்சியை நாங்கள் எடுக்கிறோம் என்பது சொல்லி, தாம்பரம் மாநகர ஆணையர் ஏற்கனவே ஆர்டி டிபார்ட்மெண்ட்ல சேலத்தில் பிடியா இருந்தவர், அவருடைய செயலை பார்த்தால் நாங்கள் சேலத்திலே மாநகராட்சி ஆணையராக அவர் பொறுப்பேற்று பணியாற்றினார். இப்போது தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஆணையராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். நம்முடைய மேயரும் துணை மேயர் அவர்களும் இந்த பகுதியிலே வளர்ச்சி திட்டங்களுக்கு உற்ற துணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நினைக்கிற போல இந்த அரசு என்பது உங்களுக்கான அரசாக செயல்பட்டிருக்கிறது. நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியது நம்முடைய முதலமைச்சருக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.